முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு: தீராத நோய்கள் தீர்க்கும் தலம், அதிசயங்கள் பல நிகழ்த்தும் அற்புத முருகன் கோவில். நோய்கள் இல்லாதவர்களை தேடி பிடிக்க வேண்டும் என்கின்ற காலகட்டத்தில் தான் நாம் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எந்த அளவிற்கு விஞ்ஞானமும் மருத்துவமும் நவீன தொழில்நுட்ப சிகிச்சை முறைகளும் வளர்ந்து வருகிறதோ அதே அளவிற்கு நாளுக்கு நாள் நோய்கள் அதிகரித்து வருகின்றன. ஒரு நோயை தடுத்து குணப்படுத்த மருந்து கண்டுபிடித்தால் மற்றொரு நோய் வந்து விடுகிறது. ஆனால் நோய் அவ அவதிப்படுபவர்கள் என்ன செய்தால், எதை சாப்பிட்டால் நோய் தீரும் என தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை. எந்த மருந்தும் சிகிச்சையும் பலனளிக்கவில்லை என்கின்றவர்கள் கடைசியாக தெய்வத்திடம் தான் நோய் தீர முறையிடுகிறார்கள். ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருப்பது போல் நோய்கள் தீர்வதற்கு எந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும், எந்த தெய்வத்திடம் சென்று எப்படி வழிபட்டால் நோய்கள் குணமாகும் என்பதை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். நோய் தீர்க்கும் முருகன். எத்தனை மருத்துவர்களிடம் சென்றும் சிகிச்சை பெற்றும் நோய் தீரவில்லை. நோயால் பல காலமாக கஷ்டப்படுகிறோம். எந்த மருந்து சாப்பிட்டாலும் நோயில் இருந்து விடுதலை கிடைக்கவில்லை என புலம்புபவர்கள் பலரை பார்த்து இருக்கிறோம். இப்படி தீராத நோயால் கஷ்டப்படுபவர்கள் செல்ல வேண்டிய அற்புதமான முருகன் ஸ்தலம் ஒன்று உள்ளது. இந்த கோவிலுக்கு பல முறை சென்றிருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட முறையில் முருகனை மனமுருக வேண்டினால் தீராத நோய்கள் நிச்சயம் தீரும் என்கிறார்கள் ஆச்சாரியர்கள். முருகன் வழிபாடு. முருகப்பெருமான் கோவில் கொண்டிருக்கும் ஸ்தலங்கள் இந்தியாவில் மட்டுமின்றி உலகின் பல நாடுகளிலும் உள்ளது. முருக வழிபாடு என்பது மிக தொன்மையான வழிபாடு என்றே சொல்லலாம். முருகப்பெருமான் பலரின் குறைகளை கஷ்டங்களை தீர்த்து வைத்ததாகவும் பலருக்கும் கனவிலும் நேரிலும் வந்து காட்சி கொடுத்ததாகவும் பல அதிசயங்கள் நிகழ்த்தியதாகவும் கதைகளாக கேட்டிருப்போம். இது போன்ற அதிசயங்கள் இப்போதும் நடக்குமா என சிலருக்கு தோன்றலாம். நிச்சயம் முருகனின் திரு காட்சியை பெற்றவர்கள், முருகன் அருளால் கஷ்டங்கள் நீங்க பெற்றவர்கள் இப்போதும் இருக்கிறார்கள். நோய் தீர்க்கும் முருகன் கோவில். முருகனின் ஆறுபடை வீடுகளை பற்றி அனைவருக்கும் தெரியும். இவை முருகனின் வாழ்வில் முக்கிய நிகழ்வுகள் நடந்த திருத்தலங்களாகும். இவற்றுள் அதிசயங்கள் நடக்கும் திருத்தலம் என்றால் எது? பழனி முருகன் கோவில்தான். சிவனடியார்களுக்கு சித்தர் தலம் என்றால் திருவண்ணாமலை என்பது போல் முருக பக்தர்களுக்கு திருவண்ணாம திருவண்ணாமலையாக கருதப்படுவது பழனிமலை. சித்தர்கள் பலருக்கும் முருகப்பெருமான் குழந்தை வடிவில் காட்சி தந்த திருத்தலம் இதுவாகும். பழனி முருகன் சிறப்புகள். பழனி முருகன் கோவிலில் இருக்கும் பால தண்டாயுதபாணியின் திருமேனி போகரால் நவபாஷாணம் கொண்டு செய்யப்பட்டது என்பதும், இவரின் திருமேனியில் பட்டு பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படும் திருநீறு பஞ்சாமிர்தம், தீர்த்தம், சந்தனம் ஆகியவை மருத்துவ குணம் நிறைந்தது, பல நோய்களை குணமாக்கக்கூடியது என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் உண்மையிலே இவற்றால் தீராத நோய்கள் கூட தீருமா என்றால் தீரும் என்பதற்கு சாட்சியாக விளங்கக்கூடியவர் தான் இன்று நாம் படிக்கும் பழனித்தல வரலாற்றை எழுதிய பாலசுப்பிரமணிய கவிராயர். தனக்கு ஏற்பட்ட நோயை முருகன் நீக்கியதற்கு நன்றி கடனாகத்தான் அவர் இந்த தல வரலாற்றை எழுதியுள்ளார். நோய் தீர்க்கும் முருக வழிபாடு. நோய்கள் கூட நம்முடைய கர்ம வினைகளின் பயனாகத்தான் ஏற்படுகிறது என இந்து தர்மம் சொல்கிறது. இந்த கர்ம வினைகள் தீர்வதற்கான வழிபாட்டை செய்தால் எப்படிப்பட்ட நோயும் தீரும். பழனி தலத்தில் இருக்கும் முருகன் மிக சிறந்த மருத்துவர். பழனி முருகன் கோவிலுக்கு சென்று பழனி தலத்திற்குரிய சிற திருப்புகழையும் நோய் தீர்வதற்கான திருப்புகழையும் படித்து வந்தால் எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும் படிப்படியாக குணமடைவதை காண முடியும். நம்பிக்கையுடன் படித்தால் நிச்சயம் பலன் கிடைக்கும். பழனியில் முருகன் குழந்தை வடிவில் காட்சி தருகிறார். இந்த குழந்தை கேட்டது அனைத்தையும் தரும். பழனி திருப்புகழ். மந்திரமதனவே சிறந்த கும்பமுளைத்தனிலே புனைந்த மஞ்சள் மணம் மதுவே துளங்க வகை பேசி மன்று கமல் தெரு வீதி வந்து நின்றவரை விழியால் வளைந்து வந்தவரை அருகே அணைந்து தொழில் கூறி எந்தளவு மினிதா கசம்பு தந்து பொருள் தனையே பிடுங்கி இன் இன்பமருள் விளை மாதர்த்தங்கள் மனைத்தேடி எஞ்சி மன முழலா மலையுன்றன் அன்புடைமை மிகவே வழங்கி என்றுனை மினிதா இன்று வரவேணும் விந்தையனோ முனைமா தந்த கந்தகுரு பரதே வணங்க மென்றவரைத்தனில் மேவுமெந்தை புதல்வனோ மிஞ்ச மழ கினிலே சிறந்த மங்கை குற மடமாது கொங்கை மென்கிரியிலை தமயானணைந்த முருகனோ என்ற திருப்புகழை பாடி நாம் எப்பேற்பட்ட வியாதிகளையும் தீர்க்க முடியும். நோய் தீர்க்கும் திருப்புகழ் இது அனைத்தையும் படியுங்கள்.
ஸ்லோகத்தை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், பார்த்து படியுங்கள்.
கண்டிப்பாக
முருகனின் அருள் கண்டிப்பாக எல்லோருக்கும் கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு நம்பிக்கையோடு படித்தால் எப்பேற்பட்ட நோயும் தீர்ந்துவிடும். நன்றி, வணக்கம்.